Chembarambakkam ஏரிக்கு கிருஷ்ணா நதி கால்வாய் வழியாக தண்ணீரானது வந்து கொண்டிருக்குது. நேற்று இரவு பெய்த மழையும் கூட காலை நிலவரப்படி 785 கனஅடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நேற்றைய தினம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரவலாக மழையானது பெய்தது. குறிப்பாக இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் 4 மணி நேரத்தில் ஏறக்குறைய 9 சென்டிமீட்டர் மழையானது பெய்தது. இதனால் தாழ்வான பகுதியில் அந்த மழை நீரானது தேங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த தண்டலம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி வளாகத்தில் மழை நீரானது குளம் போல் தேங்கியது. இந்த நிலையில் அருகே இருக்கக்கூடிய அந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரமும் மழைநீரானது தேங்கியிருக்கிறது. அதோடு கழிவு நீரும் தேங்கியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வரக்கூடிய கிருஷ்ணா நதி கால்வாயை தற்போது மர்ம நபர்கள் உடைத்து வருகிறார்கள். இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய கழிவு நீரானது நேரடியாக இந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கலக்க இருக்கிறது. இதனால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று சமூக ஆர்வலர்கள் ஏற்கனவே பல முறை இந்த செம்பரம்பாக்கம் ஏரியிலும் கிருஷ்ணா நதி கால்வாயிலும் கழிவுநீர் கலப்பதாக புகார் தெரிவித்த நிலையில் கடந்த மாதம் இந்த கால்வாய்கள் முழுவதுமாக அடைக்கப்பட்டது, கழிவுநீர் தடுக்கப்பட்டது. தற்போது மீண்டும் இந்த கால்வாய்கள் உடைக்கப்பட்டு தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருவதால் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி மாசடையும் சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த கால்வாயை மூட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்கிறது.
பரத், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.